உடுமலை அருகே சுற்றித் திரிந்த சின்னத்தம்பி யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்பொழுது யானையின் தற்பொழுது நிலை என்ன, வனத்துறை மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் பற்றி விரிவாக பதிவு செய்யுங்கள்.
ரிகன், அதாவது 5 மணியிலிருந்து காலை 5 மணியிலிருந்து இந்த சின்னத்தம்பி யானை பிடிப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் வனத்துறை ஈடுபட்ட நிலையில தற்போது அந்த முயற்சியானது ஒரு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. அந்த சின்னத்தம்பி யானை தற்போது பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு கும்கி யானை உதவியோடு அந்த சின்னத்தம்பிக்கு யானைக்கு கயிறு மாட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த காட்சிகள் நேரடியாக பார்க்கலாம். இரண்டு கும்கி யானைகள், அதாவது களி மற்றும் சுயம்பு அந்த இரண்டு கும்கி யானைகள் உதவியோடு அந்த யானை பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மூன்று மயக்க ஊசி செலுத்தப்பட்டுச்சு. ஆனால் அது ஒரு ஊசி தவறியது. மீதி இரண்டு ஊசிகள் அந்த யானைக்கு செலுத்தப்பட்ட நிலையில தற்போது அந்த அரை மயக்க நிலையில இருந்த சின்னத்தம்பி யானை தற்போது பிடிபட்டிருக்கிறது. இரண்டு கும்கி யானைகள் அருகிலே சென்று அந்த வாழைத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்னத்தம்பி யானைக்கு கயிறு மாட்டப்பட்டு தற்போது அந்த யானை பிடிக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சிகள் தான் நேரடியாக பிரத்யேகமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த யானைக்கு இரண்டு பாகன்கள், களி மற்றும் சுயம்பு ஆகிய இரண்டு கும்கி யானைகள் பாகன்களோடு அந்த கயிறு மாட்டப்பட்டிருக்கிறது. அருகிலே ஆனைமலை புலிகள் காப்பத்துடைய தலைமை வன பாதுகாவலர் கணேசன் நேரிலே பார்வையிட்டு அதற்கான ஆலோசனைகளை தொடர்ந்து வழங்கி வருகிறார். அதே போல திருப்பூர் மாவட்ட வன பாதுகாவலர் திலீபனும் அந்த இடத்துல முகாமிட்டு அந்த பணிகளை தான் மேற்கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேர போராட்டம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். காலை 5 மணியிலிருந்து இந்த சின்னத்தம்பி பிடிப்பதற்கான ஆபரேஷன் தொடங்கிய நிலையில தற்போது அந்த இறுதிக்கட்டத்தை எட்டி தற்போது இந்த சின்னத்தம்பி யானை பிடிபட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏற்கனவே கடந்த மாதம் தடாகம் பகுதியில் இந்த யானை பிடிப்பதற்கான முயற்சிகளை வனத்துறை ஈடுபட்டாங்க. அதை பிடித்து நேரடியாக டாப்ஸில் கொண்டு வரப்பட்ட நிலையில கடந்த 29ஆம் தேதியிலிருந்து அந்த யானை பொள்ளாச்சி, உடுமலை உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பயணித்து வந்து தற்போது 15 நாட்களாக உடுமலை இருக்கக்கூடிய கண்ணாடிப்புத்தூர் என்கிற பகுதியில முகாமிட்டு அந்த யானை வந்து இங்கே இருக்கக்கூடிய வாழை மற்றும் கரும்பு உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி இங்கேயே முகாமிட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது இந்த யானை பல்வேறு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு விவாதங்களுக்கு உட்பட்ட விஷயமாக இந்த சின்னத்தம்பி யானை பார்க்கப்பட்டது. அதே போல ஒரு தரப்பினர் இந்த யானைக்கு ஆதரவாக கும்கியாக மாற்றக்கூடாது என்று ஒரு தரப்பு வாதத்தை வைத்த நிலையில ஒரு தரப்பினர் இதை பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும், கும்கியாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு தரப்பு சூழ்நிலையில ஒரு பெரிய விவாத பொருளாகவும் அதுவும் பொருளாக குறிப்பாக தமிழ்நாடுல இந்த சின்னத்தம்பி யானை அப்படிங்கிற ஒரு பெயர் காட்டு யானைக்கும் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்ட இந்த சின்னத்தம்பி யானைக்கு அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக பார்க்கப்பட்ட இந்த சின்னத்தம்பி யானை தற்போது வனத்துறையினர்கள் இறுதிக்கட்டமாக பிடித்திருக்கிறார்கள். கடந்த வாரம் இதற்கான இந்த கும்கியாக மாற்றக்கூடாது என்று சொல்லி இரண்டு சமூக ஆர்வலர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில தற்போது அந்த வழக்கு நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த யானை பிடிப்பதற்கான உத்தரவை நீதிமன்றம் அளித்துள்ள நிலையில இன்று அதிகாலை 5 மணியிலிருந்து அந்த தலைமை வன பாதுகாவலர் மேற்பார்வையில அந்த யானையை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டது. கிட்டத்தட்ட 6 மணி நேர போராட்டம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கு என்று சொல்லலாம். குறிப்பாக கால்நடை மருத்துவர் அசோகன் இந்த இடத்துல முகாமிட்டு அந்த மயக்க ஊசி செலுத்தும் பணி அவர் தலைமையில 3 குழுக்கள் பிரிந்து மயக்க ஊசி செலுத்தும் பணியில் ஈடுபட்டாங்க. முதல் ஊசியை அந்த அசோகன் தலைமையில் அவர் செலுத்தினார், ஆனால் தவறியது. இரண்டாவதாக ஆனைமலை புலிகள் காப்பத்துடைய ஓய்வு பெற்ற வனத்துறை அதிகாரி தங்கராஜ் பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது ஊசி செலுத்தினார். அது காலில் பட்டது. மூன்றாவதாக அந்த ஊசி மயக்க நிலையில் இல்லாத நிலையில மூன்றாவதாக அசோகன் ஒரு ஊசியை செலுத்தினார். அது யானையின் பின்பக்கம் இருக்கிறது. அந்த காட்சி நம்மால் நேரில் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த யானை பிடிக்கப்பட்ட நிலையில அடுத்தபடியாக 2 JCB இயந்திரம் மூலமாக இந்த யானை பிடிக்கப்பட்ட இடம் ஒரு சமதள பகுதி இல்லாத ஒரு சூழல், அதே போல ஒரு சிறிய வழித்தடம் தான் இருக்கிறது. எனவே அந்த யானையை லாரியில் ஏற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு கடினமான சூழல் ஏற்படும். எனவே 2 JCB இயந்திரங்கள் சம்பவத்துக்கு வரவழைக்கப்பட்டு அந்த சமதள அந்த வழித்தடத்தை சமதள பகுதியாக மாற்றி அந்த லாரி இறக்குவதற்கான சூழலை அந்த வனத்துறையினர் செஞ்சு வராங்க. 2 கும்கி யானைகள் அந்த அந்த கரும்பு அந்த வாழைத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்னத்தம்பி யானையை வளைத்து நேரடியாக அந்த லாரிக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து வருவதற்கும் கயிறு கட்டி இழுத்துவதற்கான முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமா நாம் இதை பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல் முறையாக பட்டாசு வெடிக்காமல் ஒரு யானையை பிடித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் நீதிமன்றம் தான். நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தல் இருந்தது. அதாவது இந்த யானைக்கு எந்தவித ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு காயமும் ஏற்படாமல் இந்த யானை பத்திரமாக பிடிக்கப்பட வேண்டும். அதுவும் தலைமை வன பாதுகாப்பு அறிவுறுத்தலோடு அவருடைய மேற்பார்வையோடு இந்த ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தல் அடிப்படையில முதல் முறையாக ஒரு பட்டாசு வெடிக்காமல் கரும்பு காட்டிலிருந்து அந்த யானை கும்கிகள் உதவியோடு சமதள பகுதிக்கு கொண்டு வந்து அதற்கு பிறகு இந்த யானை பிடித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு பல யானைகள் காட்டு யானை பிடிக்கப்பட்டாலும் ஒரு வனப்பகுதிகளோ அல்லது ஒரு விவசாய பூமிகளோ சென்று விட்டால் பட்டாசு வெடித்து தான் அதை வெளியே கொண்டு வந்து வருவார்கள். ஆனால் பல 2 வழக்குகள் தொடர்ந்த நிலையில அந்த அந்த வழக்கின் அடிப்படையில இந்த யானைக்கு பாதுகாப்பானதாக பிடிக்கப்பட வேண்டும். பாதுகாப்பாக கும்கியாக மாற்றுவதா அல்லது முகாமில் கொண்டு போய் விடுவதா அல்ல அடர்ந்த வனப்பகுதியில் கொண்டு வருவதா என்பதை தலைமை வனப்பாதுகாவலர் முடிவு செய்வார் என்ற நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில தற்போது இந்த யானையை பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விடதான் வேண்டும் என்ற அடர்ந்த வனப்பகுதியில் விடாமல் நேரடியாக டாப்ஸில் இருக்கக்கூடிய முகாமிற்கு அழைத்து செல்வதற்கு முடிவை வனத்துறை ஈடுபட்டிருக்காங்க. ஏன் இது முகாமுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், இது மற்ற யானைகளைப் போல இல்லாம அதனுடைய பிஹேவியர், அதாவது அதோட நேச்சுரல் பிஹேவியர் சேஞ்ச் ஆயிருக்கிறதாக வனத்துறை சொல்றாங்க. ஏன்னா காட்டு விலங்குகள் அது உணவுகள் வந்து சாதாரண அதாவது காட்டு உணவுகளை எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த யானையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அது காடுகளை விட்டாலும் கூட திருப்பி அந்த சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பூமிகளில் இருக்கக்கூடிய அந்த பயிர்களையும் அந்த கரும்பு, வாழை, சோளம் இதை சாப்பிட்டு பழகியதுனால மட்டும் இல்லாம அரிசி, தவிடு, புண்ணாக்கு இது போன்ற உணவுகளை தான் அது விரும்பி சாப்பிடுவதன் அடிப்படையில. எனவே இந்த யானை திருப்பி நம்ம டாப்ஸ்லிப் பகுதிக்கோ அல்லது அடர்ந்த வனப்பகுதிக்கோ அழைத்து சென்றால் கூட அது மீண்டும் இது போன்ற சமவெளி பகுதிக்கு தான் வந்து சேரும் என்ற அடிப்படையில வனத்துறை தலைமை வன பாதுகாவலர் இதை முகாமில் எடுத்து அழைத்து செல்வதுதான் ஒரு முடிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பாக இது நிபுணர்களுடைய ஆய்வின் அடிப்படையில் இந்த யானையை பற்றி ஒரு வார காலமாக நிபுணர்கள் ஆய்வு செய்தார்கள். இதனுடைய நிலை என்னவாக இருக்கிறது, இதனுடைய என்ன உணவுகள் எடுத்துக்கொள்கிறது எல்லாம் பார்த்துவிட்டு தான் இதை முகாமில் அழைத்து செல்வதற்கான முயற்சிகளை அவர் வனத்துறை எடுத்து வந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த சின்னத்தம்பி யானை தற்போது பிடிக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழகமே கிட்டத்தட்ட ஒரு 2 வார காலமாக இந்த சின்னத்தம்பிங்கிற ஒரு யானையை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழலை இந்த யானை உருவாயிருக்கிறது. குறிப்பாக இந்த யானைக்கு பல்வேறு தரப்பினர் ஆதரவும் தெரிவித்து வந்தாங்க. இது கும்கியாக மாற்றக்கூடாது, அதை வனப்பகுதியில் தான் கொண்டு போய் விட வேண்டும் என்ற ஒரு ஆதரவும் பெருகி வந்த நிலையில ஒரு சிலர் இது விவசாய பூமிகளை மீண்டும் மீண்டும் சமவெளிக்கு விவசாய பூமிகளை சேதப்படுத்தும், எனவே இதை முகாமிக்கோ அல்லது அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற விவசாயிகள் ஒரு தரப்பு கோரிக்கை வைத்த நிலையில இறுதிக்கட்டமாக இந்த யானையை பிடித்து முகாமுக்கு அழைத்து செல்வதை தவிர வேறு வழியில் என்ற அடிப்படையில் வனத்துறை தற்போது அந்த யானையை பிடித்திருக்கிறாங்க. ரீகன்.
பிரசாந்த், தற்பொழுது அந்த யானைக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் யானையினுடைய உடல்நிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது? அது மயங்கி விழக்கூடிய சூழல் இருக்கிறதா? ஒருவேளை மயங்கி விழுந்தால் அதை எப்படி அந்த வயல்வெளியிலிருந்து அந்த வாகனத்திற்கான இடத்திற்கு எடுத்து செல்வதற்கான நடவடிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
ரிகன், குறிப்பாக இந்த மயக்க மருந்து சில இதற்கு வந்து கெட்டசைன் மெக்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு 8 ml மயக்க மருந்து இதற்கு யானைக்கு செலுத்தப்பட்டிருப்பதாக நியூஸ் 7க்கு பிரத்யேகமாக அந்த கால்நடை மருத்துவர் அசோகன் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே இந்த யானையை பிடிக்கும் பொழுது 16 ml கொடுக்கப்பட்டுதான் டாப்ஸ்லிப் பகுதி கொண்டு செல்லப்பட்டது. அதற்கு பிறகு நல்ல உணவுகள் எடுத்துக்கொண்டது, நல்ல நடமாட தொடங்கியது. அதற்கு பிறகு கொஞ்சம் நல்ல நிலைமையில் தான் அந்த யானை இருந்தது. தற்போதும் இந்த 8 ml மயக்க மருந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல நிலை, அரை மயக்க நிலையில் தற்போது அந்த யானை இருக்கிறது. உடல்நிலை பொறுத்தளவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு சூழல் தான், நல்ல நிலையில் தான் இந்த யானை இருப்பதாக கால்நடை மருத்துவரும் வனத்துறை அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறாங்க. எனவே அது அரை மயக்க நிலையில் இருந்ததுனால தான் அந்த கும்கி யானையை அருகில் அழைத்து செல்ல முடிந்தது. வனத்துறை அதிகாரம் அருகில் நிற்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே யானையை பொறுத்தவரைக்கும் நல்ல உடல்நிலையில் தான் இருக்கிறது. குறிப்பாக இது யானையை சில மருத்துவ பரிசோதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நேற்று கால்நடை மருத்துவர் அசோகன் தெரிவித்திருந்தார். ஏனென்றால் முழுக்க முழுக்க இந்த யானை வந்து அதே போல கரும்பு, வாழை, சோளம் உள்ளிட்ட இந்த பயிர் சாப்பிட்டதன் காரணமாக இது அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதாவது காடுகள் இருக்கக்கூடிய மூங்கில், அதே போல அரச இது போன்ற காட்டு விலங்குகள் யானைகள் எடுத்துக்கக்கூடிய உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கவில்லை. எனவே இது சர்க்கரை அதிகமளவு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்ற அடிப்படையில அந்த யானையை மருத்துவ பரிசோதனைக்கு முகாம் அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனை செய்ய இருப்பதாக கால்நடை மருத்துவர் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த யானைக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் டாப்ஸ்லிப் முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 2 கை தேர்ந்த பாகன்கள் அங்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், அவர் அந்த யானைக்கு 2 மாத காலம் பயிற்சி அந்த பாகன் கட்டளைக்கு இயங்குமாறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த டாப்ஸ்லிப் பகுதிக்கு சில அருகிலேயே கோழிக்கமுதிங்கிற ஒரு முகாம் இருக்கிறது. அங்கு ஏற்கனவே 25 யானைகள் இது போன்ற பிடிக்கப்பட்ட யானைகள் பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த வனப்பகுதியை ஒட்டி ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் முகாம் அமைக்கப்பட்டு அங்கே தங்கியிருக்கிறது. அதனுடைய அந்த பயிற்சி அளிக்கப்பட்டு இந்த யானையும் சின்னத்தம்பிங்க யானையும் அதோடு தான் விட இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில யானையை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில் தான் தற்போது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் சில பரிசோதனை எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ரீகன்.
பிரசாந்த், நீங்கள் குறிப்பிட்டதை போல அந்த யானை, சின்னத்தம்பி யானையை முதலுதவி சிகிச்சை அளிப்பதற்காக களத்தில் மருத்துவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா? அதிகாரிகள் யார் யாரெல்லாம் அங்கு களத்தில் இருக்கிறார்கள்? அந்த யானையை கொண்டு செல்வதற்காக எத்தகைய ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது? விரிவாக பதிவு செய்யுங்கள்.
ரியன், சம்பவ இடத்திலே தலைமை வன பாதுகாவலர் நீதிமன்ற உத்தரவிட்ட அடிப்படையில ஆனைமலை புலிகள் காப்பத்துடைய தலைமை வன பாதுகாவலர் மற்றும் கலை இயக்குநராக இருக்கக்கூடிய கணேசன் சம்பவ இடத்துல இந்த பணிகள் எல்லாம் எப்படி நடக்கிறது, அதற்கான தேவையான ஆலோசனைகள் தொடர்ந்து வழங்கி வருகிறார். அதே போல திருப்பூர், இந்த உடுமலை பகுதியில் உள்ள திருப்பூர் மாவட்ட வன பாதுகாவலரும் இந்த இடத்திலே முகாமிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உடுமலை, பழனி, பொள்ளாச்சி, ஆனைமலை, டாப்ஸ்லிப்ஸ், உள்ளாந்தி, அதே கொடைக்கானல் உள்ளிட்ட 8 வனச்சரகத்தை சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள் இங்கே முகாமிட்டு தொடர்ந்து கடந்த 15 நாட்களாக அந்த உடுமலை பகுதிக்கு இந்த யானை வந்ததிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர் உதவியோடு இந்த யானை பிடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யானை கோவை மாவட்டம் தடாகம் பகுதியில இந்த யானை சுற்றி திரிந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக சுற்றி திரிந்தது. அந்த யானையை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டி கை தேர்ந்த கோவை போலுவாம்பட்டி வனச்சரகத்தை சேர்ந்த குமார் தலைமையிலான ஒரு வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் எல்லாம் இங்க ஒரு 10 பேர் இங்க முகாமிட்டிருக்கிறாங்க. அந்த யானை இங்கே உடுமலை வந்ததிலிருந்து இவர்கள் உதவியோடு இந்த யானையை இவர்கள் எல்லாம் உதவியோடு தான் இந்த யானை தற்போது பிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிடிக்கப்பட்ட யானை தற்போது வரை நல்ல நிலையில் தான் இருக்கிறது. அது அருகிலே வனத்துறை அதிகாரிகளும் அந்த பாகன்கள் உதவியோடு அந்த யானைக்கு கயிறு போட்டு மாட்டி இருக்கக்கூடிய சூழலும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதற்கு 100 மீட்டர் தொலைவிலே அந்த சாடி வயல் முகாமிலிருந்து வரவழைக்கப்பட்ட லாரியும் இருக்கிறது. 2 ஜேசிபி இயந்திரங்களோடு அந்த யானையை லாரியில் ஏற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக யானைக்கு எந்தவித ஒரு சேதாரமோ அல்லது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாத வகையில் அந்த யானை லாரியில் ஏற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளும் வனத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ரீகன்.